Hi friends, welcome to 3 Days 3 Topics. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்களா, குப்பையில் போட வேண்டியது எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புது புது ஐடியாவாக நம்ம வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேக் ஷாப், அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு கடையில், அந்த மாதிரி கடையிலலாம் ப்ரௌன் ஷீட் அட்டை மாதிரி கொடுப்பாங்கல்ல பை, அந்த பையை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி 6 டிஃப்ரெண்ட் Reuse ideas தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் ஒரு ஒரு டிப்பாக என்ன அப்படின்றத பார்க்கலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ஸ்வீட் கடையில் கொடுத்த ஒரு பேக் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா மொத்தமாக பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. காது வச்ச பையாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ இதில் ரொம்ப சிம்பிளான ஐடியா தான். ஒன்று கேலண்டர் அட்டை எடுத்துக்கோங்க, அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாதிரி பழைய எக்ஸாம் பேட் இருந்துச்சு அப்படின்னா எடுத்துக்கோங்க. எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா 90s கிட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா துணி பையில் அந்த மாதிரி பேடெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு போன காலம்லாம் இருக்குது. அது மாதிரி யாராவது எடுத்துகிட்டு போயிருக்கீங்களா எக்ஸாம் டைமுக்கு அப்படின்னு சொல்லுங்கள். 80s 90s அப்பாலாம் வந்து சொல்லுவாங்க. பட் இப்போலாம் யாருமே அது மாதிரி எடுத்துகிட்டு போகிறதில்ல. இப்போ எக்ஸாம் பேட் அப்படின்றதுனால அந்த கிளிப்பை தூக்கி அப்படியே வந்து மேலே போட்டு நீங்கள் கேலண்டர் அட்டையாக இருந்துச்சுன்னா அப்படியே கூட நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இது வந்து என்னவா யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புல் ட்ரேவாக தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து ரொம்ப ஹைட்டில் வந்து நம்ம ஜாமான்லாம் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி இருக்கிறது வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி சிம்பிளான டிப், அந்த ட்ரே வந்துட்டு அப்படியே வச்சுட்டு அது மேலே நீங்கள் என்னென்ன திங்ஸ்லாம் வைக்கிறீங்களோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி பின்னாடி இருக்க பொருளை ஜஸ்ட் அது காதை பிடிச்சி இப்படி இழுத்தோம் அப்படின்னா முன்னாடி வரும். வேணுங்கிறத எடுத்துட்டு திருப்பி காதை பிடிச்சி தள்ளினீங்க அப்படின்னா பின்னாடி போயிடும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது வந்து ட்ரெஸ்ஸுக்கு, அதுக்கப்புறம் க்ராசரிஸ் வச்சிருக்கிறதுக்கு, ஃப்ரிட்ஜில் எங்கே வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப். டிப் நம்பர் 2, அடுத்த டிப் பார்த்தலாமா? சேம் அதே பையை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. அதனால் அதை மட்டும் கட் பண்ணி நான் எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த அடி போர்ஷன் நமக்கு தேவையில்ல, அதனால் அந்த அடி போர்ஷனை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நல்லா பெரிய சைஸில் விரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு கோடு இருக்குது, அந்த கோட்டுக்கு நேராக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்க கோடுக்கு நேராக ஒரு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு போர்ஷனாக கிடச்சிரும். நமக்கு தேவையானது இப்போதைக்கு இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும்தான். அது காது ரொம்ப முக்கியம், காதோட வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து இதில் வந்துட்டு பார்ட்டிஷன் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து சாரீலாம் கொடுத்தாங்கன்னா அந்த கவர் இருக்கும்ல, அந்த கவர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மல்லிகை ஜாமான் வாங்கினா அந்த சின்ன சின்ன கவர்ஸ் இருக்கும்ல, சக்தி மசாலா, அந்த மசாலா, இந்த மசாலா, எந்த பேக்கெட் வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சப்போஸ் அது மாதிரி சின்ன சின்ன பேக்கெட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அங்கே ஒன்றுன்னு இந்த மாதிரி எத்தனை பார்ட்டிஷன்ஸ் வேணுமோ நீங்கள் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரே பெரிய கவர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி மூணாக வந்து டிவைட் பண்ணிக்க போகிறேன். மூணாக டிவைட் பண்ணிவிட்டு மேலே கீழே எங்கெங்கெல்லாம் கரெக்டாக கேப் கிடைக்குதோ அங்கங்கெல்லாம் ஒட்டிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி க்ளூகன் அப்ளை பண்ணி தான் ஒட்டியிருக்கேன். நீங்கள் ஃபெவிக்விக், ஃபெவி பாயிண்ட் எது வேணாலும் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். பட் ஒட்டினீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்துக்கு காய விட்டுருங்க. இப்போ நமக்கு 3 பார்ட்டிஷன் மாதிரி கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. இப்போ ஓரத்தில் கொஞ்சமாக வந்து கேப் இருந்துச்சு, அதை அப்படியே பார்டராக மடித்து விட்டுருவோமே அப்படின்ட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்டராக மடித்து அதுக்கு கொஞ்சமாக வந்துட்டு ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுட்டேன். ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்குது. இப்போ இதில் நீங்கள் பார்ட்டிஷன் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு சூடு போடுற மாதிரி ஒரு கோடு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பார்ட்டிஷன் வந்து கிடச்சிரும். பட் நான் இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுட்டேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களோட socks, ID card, belt, tie, அதுக்கப்புறம் வந்து இன்னும் என்னென்னலாம் திங்ஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். வேறு என்ன ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டிப் நம்பர் 3, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெரிய சைஸில் இருக்க ப்ரௌன் கலர் கவர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். எல்லா கவருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் எண்ட் இருக்கும். இப்போ இந்த போர்ஷன் வந்து நமக்கு தேவையில்ல, அந்த போர்ஷனை வந்துட்டு அப்படியே அழகாக வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. பட் கட் பண்ணதை தூக்கி போட்டுறாதீங்க. அடுத்த டிப் இதை ஃபாலோ பண்ணி தான் வந்துட்டுருக்கு.
இப்போ ஃபுல்லாக வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ அடியில் கொஞ்சம் தொலை தொலைன்னு ஆடும். பேஸ் மட்டும் ரொம்ப வீக் அப்படின்ற மாதிரி தொலை தொலைன்னு ஆடும். அந்த பேஸ் மட்டத்தை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு கேலண்டர் ஷீட்டை அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து அடியில் பேஸ் மட்டத்தில் வச்சுருங்க. வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஸ்பேஸ் சேவிங்கான ஒரு கிளாத் ஆர்கனைசர் வந்து ரெடி ஆகிடும். இதில் வந்து துண்டாக இருக்கட்டும், நைட்டியாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு பேண்ட்டு, ஷர்ட்டு இந்த வாட்டத்தில் நீங்கள் மடித்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஸ்பேஸ் ரொம்பவே சேவிங்காக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் எவ்வளோ துணியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டிப் நம்பர் 4. அடுத்த டிப் நான் முன்னாடி சொன்னேன்ல, வால் மாதிரி தூக்கி போட்டுறாதீங்க, அது வந்து அடுத்து ஃபாலோ பண்ணி வருதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பீஸை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். மேலே கொஞ்சம் கட்டாயிருக்கு, அதனால் அதை கட் பண்ணி எடுத்துருவோம். கீழ் போர்ஷன் கொஞ்சம் தேவையில்ல, அதனால் அதையும் கட் பண்ணி எடுத்துருவோம். அடுத்ததாக இதை ஓட்டுறதுக்கு இந்த மாதிரி கேலண்டர் அட்டை எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் இருக்கவே இருக்குது ஃபெவிகால். அதில் உங்களுக்கு எப்படியெல்லாம் எந்த மாதிரிலாம் சிக்கு கோலம் போட முடியுமோ அந்த கோலத்தெல்லாம் போட்டுட்டு அது மேலே அந்த கட் பண்ணி வச்ச ப்ரௌன் ஷீட்டை போட்டு ஒட்டிடுங்க. அப்புறம் ஒயிட்னர் இருக்குல்ல, ஒயிட்னர் அதை வச்சு நம்ம வந்துட்டு இந்த ட்ரைபல் ஆர்ட் தான் வந்துட்டு வரைய போகிறோம். எப்படியெல்லாம் உங்களுக்கு வரையணும்னு தோணுதோ நீங்கள் அப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்மிங் சம்மந்தமாக தான் இருக்கும். அதனால் அந்த ட்ரைபலில் உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நகை போடுறது, அதுக்கப்புறம் நம்மளே ஜுவல்லை டிசைன் பண்ணுறது, கண்ணு வைக்கிறது, காது வைக்கிறது, அந்த வேலை வந்து இதுக்கு இருக்காது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயிலிங் ஒர்க் தான் இருக்கும். அது எல்லாத்தையும் பார்த்திங்க அப்படின்னா அந்த OHP CD marker இருக்குல்ல, அதை வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே ஒர்க் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபுல்லாக பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்குது. எப்படியெல்லாம் டிசைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்படிலாம் டிசைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வீட்டை நம்ம தான் அழகுபடுத்த முடியும், யாராலையும் அழகுபடுத்த முடியாது. அதனால் எந்த அளவுக்கு உங்களால் அழகுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. இதை இப்படியே மாட்டுறதுனால மாட்டிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஏற்கனவே நம்ம மினி பிளான்டர் வந்து செஞ்சிருக்கோம். பட் அது எந்த வீடியோவில் இருக்குன்னு எனக்கு லிங்க் தெரியல. அந்த மினி பிளான்டரை தூக்கி ரெண்டு பக்கமும் ஓட்டையை போட்டு இந்த இடத்துல உட்காரு அப்படின்னு சொல்லி அதை உட்கார வச்சு ஒரு கைத்தை உட்காரல அப்படின்னா ஒரு கைத்தை போட்டு கட்டி இந்த மாதிரி உட்கார வச்சிருங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக சூப்பரான ஒரு வால் டெக்கர் வந்து ரெடி ஆகிடும். இதே வேற எங்கேயாவது வித்துச்சு அப்படின்னா வா அப்படின்னு வாயை திறந்து பொளந்து பார்ப்போம். பட் நம்மளாம் செஞ்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சே இவ்வளோதானா அப்படின்னு தான் தோணும். இதே வெளியில் வந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி வரைஞ்சிருக்காங்க பாரு, எப்படி இருக்கு பாரு அப்படின்னு 4 பேர்கிட்ட பேசுவோம். டிப் நம்பர் 5. அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? ஏற்கனவே ஒரு ஃப்ரண்ட் போர்ஷனை மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சிருப்போம், ஞாபகம் இருக்கா? ஒரு டிப் நம்பர் 2ல் அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் கட் பண்ணது போக பேக் போர்ஷன் இருக்குல்ல, அதை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதை அப்படியே வந்து தலைகளாக திருப்பிக்கோங்க. ஏன்னா ஒயிட் சைடாக இருக்கிற பக்கம் நல்லா இருந்துச்சு, அதனால் திருப்பிக்கோங்க. இப்போ இதை தூக்கி இந்த பக்கம் போட்டு, அதை தூக்கி அந்த பக்கம் போட்டு, கீழே இருக்கிறத தூக்கி மேலே போட்டுக்கோங்க. மேலே போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி ஹேண்ட்பேக் மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். பட் ஆனால் இது ஹேண்ட்பேக் கிடையாது. இப்போ ஃபுல்லாக அந்த மாதிரி நல்லா நீவி விட்டுக்கோங்க. நீவி விட்டுட்டு திருப்பி வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அந்த மாதிரி பார்ட்டிஷன்ஸ் நிறையா கிடைக்கும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து ஒரு பார்ட்டிஷன் பாக்ஸாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ மடக்குனது எல்லாத்தையும் திருப்பி விரிச்சிட்டு ஃபெவிகால் எடுத்துக்கோங்க. ஃபெவிகால் எடுத்துட்டு இந்த பக்கம் ஒரு ஒட்டு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு ஒட்டு, அப்புறம் கீழே ஒரு ஒட்டு, சென்டரில் ஒட்டு, இந்த ஓரம் இந்த ஓரம் அப்படின்னு எங்கெங்கெல்லாம் ஒட்டணும்னு நினைக்கிறீங்களோ அங்கங்கெல்லாம் ஒட்டி முடிச்சுட்டு நல்லா வெயிட்டான ஆப்ஜெக்டாக தூக்கி மேலே வச்சிருங்க. மேலே வச்சு நல்லா காய வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட பார்ட்டிஷன் பேக் வந்துட்டு ரெடி ஆகிடும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்டி பர்பஸாக நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, அந்த அட்டை, இந்த அட்டை, வாரண்டி கார்டு, கேரண்டி கார்டு, அதுக்கப்புறம் அந்த கரண்ட் பில் அட்டை, அந்த டிவி அட்டை, பால் அட்டை, எந்த அட்டை வேணாலும் ஒரே பையில் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இந்த பக்கம் 3 பார்ட்டிஷன் இருக்கும், அதே மாதிரி இந்த பக்கம் 3 பார்ட்டிஷன் இருக்கும். ஸோ டோட்டலி 3 + 3 = 6 அப்படின்ற கணக்கில் நமக்கு 6 பார்ட்டிஷன் வந்து கிடைக்கும். இதை வந்து நம்ம மல்டி பர்பஸாக வந்து நான் சொன்ன மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிப் தான். ஒரு தூக்கி போடுற ஒரு பேக்கை வச்சு இந்த அளவுக்கு நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்றத வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே நீங்கள் வந்து மடக்கி அப்படியே வந்துட்டு இடத்த அடைக்காமல் உள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டிப் நம்பர் 6. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கேக்லாம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அகன்ற டப்பா மாதிரி ஒரு பெரிய சைஸில் வந்து கொடுப்பாங்க. ஒரு 1 கிலோலாம் வாங்கணும்னா அவ்வளோ பெருசு வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், அது ஏற்கனவே இடத்த அடைக்கும்ல. அதனால் பார்த்திங்க அப்படின்னா உங்கள் வாழை சுருட்டுறேன் பாரு அப்படின்ட்டு மேலே இந்த எல்லா 4 பக்கமும் வந்து பாதிக்கு பாதி வந்து கட் பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணதோடு சேர்த்து உள்ளே வந்து மடிச்சு விட்டுருங்க. அப்புறம் அந்த 2 காது அந்தாண்டி இந்தாண்டி தொங்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த காதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா உள்ளே இருக்கிறதுனால யாருக்கு புண்ணியம் சொல்லுங்கள். அதனால் வந்துட்டு வெளியில் எடுத்துகிட்டு வரதுக்காக எல்லாத்தையும் எடுத்து முடிச்சிருங்க. முடிச்சதுக்கப்புறமா எந்த இடத்துல அந்த காது இருந்ததோ சேம் அதே இடத்துல மறுபடியும் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி போட்டுட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு க்யூட்டான இடத்த அடைக்காமல் ஒரு மினி பேஸ்கெட் வந்து ரெடி ஆகிடும். இதை வந்து கிச்சனில் வெங்காயம், தக்காளி, பூண்டு ஸ்டோர் பண்ணுறதுனாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டாய்ஸ் போட்டு வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வார்ட்ரோப்பில் இந்த மாதிரி லெகின்ஸ், பேண்ட்டு, ஷால் அது மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுறதுனாலும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோர் ரூமில், பாத்ரூமில் எப்படி வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். கிராசரி ஸ்டோர் பண்ணுறதுனா கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான டிப் தான், இடத்த அடைக்காமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட்டோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூலி லான்ச்டு ஒரு கிறிஸ்டல் பட்டர்ஃப்ளை, நல்லா பல பலன்னு கிளிட்டரியாக ஷைனியாக அவ்வளோ நல்லா பெரிய சைஸில் வந்து அவைலபிளாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நெக் பீஸ், நெக் செட் கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இயரிங்ஸும் வந்துடும். இதில் இப்போதைக்கு நம்மக்கிட்ட 2 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரே ஒரு ஜுவல் போட்டு போனீங்க அப்படின்னா போதும், அவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது. பார்ட்டி வியருக்கு கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட புத்தர் ஃபேஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப சாந்தமாக அழகாக இருந்தாங்க. இவங்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிறிஸ்டலில் கோல்டன் கலர் ஸ்பேசர் வச்சுட்டு வந்துட்டு மேக் பண்ணியிருக்கோம். கையில் போடுறப்ப அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த கிறிஸ்டல் கலர் பீட்ஸ் நம்ம எப்படி வேணாலும் நம்ம வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதில் நேம் வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்துட்டு ரைட் பண்ணிக்கலாம். இன்னும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 100+ மாடல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்புறம் என்ன, டக்குன்னு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.